ஓம் சாந்தி. 27/7/2025. அவ்யக்த பாப்தாதா திருப்புதல் தேதி 14/3/2006. பரமாத்ம சந்திப்பை அனுபவம் செய்வதற்காக தலைகீழான நான் என்பதை எரிக்கும் ஹோலியை கொண்டாடுங்கள். திருஷ்டியினுடைய பீச்சாங்குழல் மூலம் அனைத்து ஆத்மாக்களுக்கும் சுகம், அமைதி, அன்பு, ஆனந்தத்தின் நிறத்தை பூசுங்கள். இன்று புனிதத்திலும் புனிதமான தந்தை தன்னுடைய புனிதமான குழந்தைகளுடன் சந்திப்பை கொண்டாடி கொண்டிருக்கிறார். நாலாபுறங்களிலும் உள்ள ஹோலி குழந்தைகள் தொலைவில் அமர்ந்திருந்தாலும் அருகாமையில் உள்ளனர். பாப்தாதா அப்பேற்பட்ட ஹோலி, அதாவது மகான் தூய்மையான குழந்தைகளுடைய நெற்றியில் ஜொலித்து கொண்டிருக்கும் பாக்கியத்தின் நட்சத்திரத்தை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அப்பேற்பட்ட மிகவும் தூய்மையானவர்களாக முழு கல்பத்திலும் வேறு யாரும் ஆவது இல்லை. இந்த சங்கம யுகத்தில் தூய்மைக்கான விரதம் எடுக்கக்கூடிய பாக்கியவான் குழந்தைகள் எதிர்காலத்திலும் இரட்டை தூய்மையானவர்களாக ஆகின்றார்கள். ஷரீரத்தாலும் தூய்மையாக மற்றும் ஆத்மாவும் தூய்மையாக ஆகின்றது. முழு கல்பத்தை சுற்றி வாருங்கள். எத்தனை மகான் ஆத்மாக்கள் வந்திருக்கிறார்கள். ஆனால் ஷரீரமும் தூய்மையாக மற்றும் ஆத்மாவும் தூய்மையாக இருக்கும்படியாக அப்பேற்பட்ட தூய்மையானவராக எந்த ஒரு தர்ம ஆத்மாவும் ஆகவில்லை, மகான் ஆத்மாவும் ஆகவில்லை. ஆஹா, என்னுடைய மிகவும் தூய்மையான குழந்தைகளே ஆஹா என்று பாப்தாதாவிற்கு குழந்தைகளாகிய உங்கள் மீது பெருமிதம் உள்ளது. இரட்டை தூய்மையானவராகவும் இரட்டை கிரீடதாரியாகவும் எவரும் ஆகவில்லை. இரட்டை கிரீடதாரியாகவும் சிரேஷ்ட ஆத்மாக்களாகிய நீங்களே ஆகின்றீர்கள். தன்னுடைய அந்த இரட்டை தூய்மை, இரட்டை கிரீடதாரி சொரூபம் முன்னால் வந்து கொண்டிருக்கிறது அல்லவா? ஆகையால் இந்த சங்கம யுகத்தில் குழந்தைகளாகிய உங்களுடைய நடைமுறை வாழ்க்கை என்ன உருவாகி உள்ளதோ அந்த வாழ்க்கையின் ஒவ்வொரு விசேஷ தன்மையினுடைய நினைவார்த்தத்தை உலகத்தினர் உற்சவமாக கொண்டாடி கொண்டு இருக்கிறார்கள். இன்றும் நீங்கள் அனைவரும் அன்பு எனும் விமானத்தில் ஹோலியை கொண்டாடுவதற்காக வந்துள்ளீர்கள். நீங்கள் அனைவரும் தங்களுடைய வாழ்க்கையில் தூய்மையின் ஹோலியை கொண்டாடி இருக்கிறீர்கள். ஒவ்வொரு ஆன்மீக ரகசியத்தை உலகத்தினர் ஸ்தூலமாக காண்பித்துள்ளனர். ஏனென்றால் தேக உணர்வுடையவர்கள் அல்லவா நீங்கள்? ஆத்ம உணர்வுடையவர்கள், ஆன்மீக வாழ்க்கை வாழ்பவர்கள் மற்றும் அவர்கள் தேக உணர்வு உடையவர்கள். எனவே அனைத்தையும் ஸ்தூலமாக எடுத்துக்கொண்டார்கள். நீங்கள் யோகாக்னி மூலம் தங்களுடைய பழைய சம்ஸ்காரம் சுபாவத்தை பஸ்மம் செய்து விட்டீர்கள், எரித்து விட்டீர்கள் மற்றும் உலகத்தினர் ஸ்தூல நெருப்பில் எரிக்கின்றனர். ஏன் பழைய சம்ஸ்காரத்தை எரிக்காமல் பரமாத்ம தொடர்பின் சாயம் ஒட்டாது. பரமாத்ம சந்திப்பின் அனுபவத்தை செய்ய முடியாது. எனவே உங்களுடைய வாழ்க்கைக்கு அந்த அளவு மதிப்பு உள்ளது. உங்கள் ஒவ்வொரு அடியும் உற்சவமாக கொண்டாடப்படுகிறது. ஏன் நீங்கள் சங்கம யுகம் முழுவதும் உற்சாகம், ஊக்கம் நிறைந்த வாழ்க்கையை உருவாக்கியுள்ளீர்கள். உங்களுடைய வாழ்க்கையின் நினைவு சின்னத்தை ஒரு நாள் உற்சவமாக கொண்டாடுகிறார்கள். அனைவருக்கும் அப்படிப்பட்ட எப்பொழுதும் உற்சாகம், ஊக்கம், மகிழ்ச்சி நிறைந்த வாழ்க்கை உள்ளது அல்லவா? உள்ளதா அல்லது அவ்வப்பொழுது உள்ளதா? எப்பொழுதும் உற்சாகம் இருக்கின்றதா அல்லது அவ்வப்பொழுது இருக்கின்றதா? எப்பொழுதும் உற்சாகத்தில் இருக்கிறீர்கள், மகிழ்ச்சியில் இருக்கிறீர்கள். மகிழ்ச்சி நம்முடைய வாழ்க்கையில் விசேஷமாக கிடைத்துள்ள பரமாத்ம பரிசு ஆகும். எது வேண்டுமானாலும் நடக்கட்டும், ஆனால் பிராமண வாழ்க்கையின் மகிழ்ச்சி, உற்சாகம், ஊக்கம் செல்ல முடியாது என்று யார் நினைக்கிறீர்கள்? யாருக்கு அப்படிப்பட்ட அனுபவம் உள்ளதோ அவர்கள் கைகளை உயர்த்துங்கள். பாப்தாதா ஒவ்வொரு குழந்தையின் முகம் எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருப்பதை பார்க்க விரும்புகிறார்கள். ஏனென்றால் உங்களை போன்ற அதிர்ஷ்டசாலியாக வேறு யாரும் ஆகவில்லை, ஆக முடியாது. வெவ்வேறு துறையை சார்ந்தவர்கள் அமர்ந்துள்ளீர்கள். தனக்காக அனுபவி மூர்த்தி ஆவதற்கான திட்டத்தை உருவாக்கி இருக்கின்றீர்களா? பாப்தாதா மகிழ்ச்சி அடைகிறார்கள். இன்று இந்த துறையை சார்ந்தவர்கள் வந்துள்ளனர். நல்வரவு வந்திருப்பவர்களுக்கு வாழ்த்துக்கள். சேவைக்கான ஊக்கம் உற்சாகம் நன்றாக உள்ளது. ஆனால் முதலில் சுயத்திற்கான திட்டத்தை உருவாக்குங்கள். அனைத்து துறையை சார்ந்தவர்களும் ஒருவரை விட ஒருவர் நன்றாக திட்டங்களை உருவாக்குகின்றனர் என்பதை பாப்தாதா பார்த்தார்கள். கூடவே சுய முன்னேற்றத்திற்கான திட்டத்தை உருவாக்குவது மிகவும் அவசியமானது ஆகும். ஒவ்வொரு துறையை சார்ந்தவர்களும் சுய முன்னேற்றத்திற்கான நடைமுறை திட்டத்தை உருவாக்க வேண்டும் மற்றும் முதல் நம்பர் பெற வேண்டும் என்று இதைதான் பாப்தாதா விரும்புகிறார்கள். எவ்வாறு குழுவில் ஒன்றிணைந்து இருக்கின்றீர்கள்? வெளிநாட்டை சார்ந்தவர்களோ உள்நாட்டை சார்ந்தவர்களோ மீட்டிங் செய்கின்றீர்கள், திட்டத்தை உருவாக்குகின்றீர்கள். பாப்தாதா அதிலும் மகிழ்ச்சி அடைகிறார்கள். ஆனால் எவ்வாறு ஊக்கம் உற்சாகத்துடன் குழுவாக இணைந்து சேவைக்கான திட்டத்தை உருவாக்குகின்றீர்களோ அவ்வாறே அதே அளவு ஊக்கம் உற்சாகத்துடன் சுய முன்னேற்றத்திற்கான நம்பரை இன்னும் அதிகமான கவனம் கொடுத்து உருவாக்க வேண்டும். இந்த மாதத்தில் இந்த துறையினர் சுய முன்னேற்றத்திற்கான திட்டத்தை நடைமுறையில் கொண்டு வந்துள்ளார்களா என்ற விவரத்தை பாப்தாதா கேட்க விரும்புகிறார். எந்த துறையை சார்ந்தவர்களெல்லாம் வந்திருக்கிறீர்களோ அந்த அனைத்து துறையை சார்ந்தவர்களும் கைகளை உயர்த்துங்கள். நல்லது, இத்தனை பேர் வந்துள்ளீர்கள், அநேகர் வந்திருக்கிறீர்கள். கேட்டீர்களா? 5-6 துறையை சார்ந்தவர்கள் வந்திருக்கின்றீர்கள். மிக நல்லது. இப்பொழுது ஒரு கடைசி டர்ன் மீதம் உள்ளது. பாப்தாதா வீட்டு பாடம் கொடுத்து விட்டார். பாப்தாதா தினமும் முடிவை பார்க்கிறார். பாப்தாதா கடைசி டேர்னில் கணக்கை எடுப்பார்கள் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள். ஆனால் பாப்தாதா தினமும் பார்க்கிறார். இப்பொழுது கூட மேலும் 15 தினங்கள் உள்ளன. இந்த 15 தினங்களில் ஒவ்வொரு துறையை சார்ந்தவர்கள் யாரெல்லாம் வந்திருக்கிறீர்களோ அவர்களும் மற்றும் யார் வரவில்லையோ அந்த துறையில் நிமித்தமாகி இருக்கும் குழந்தைகளுக்கும் பாப்தாதா இந்த சமிஞ்சையை கொடுக்கின்றார்கள். ஒவ்வொரு துறையினரும் தங்களுடைய சுய முன்னேற்றத்திற்காக ஏதாவது ஒரு திட்டத்தை உருவாக்குங்கள். விசேஷமாக ஏதாவது ஒரு சக்தி சொரூபம் ஆவதற்கான அல்லது விசேஷமாக ஏதாவது ஒரு குணத்தின் மூர்த்தி ஆவதற்கான அல்லது உலக நன்மைக்காக ஏதாவது ஒளி மற்றும் சக்தி கொடுப்பதற்கு ஒவ்வொரு துறையினரும் தங்களுக்குள் நிர்ணயம் செய்யுங்கள். மேலும் பிறகு சோதனை செய்யுங்கள். எந்த துறையை சார்ந்த உறுப்பினராக வேண்டுமானாலும் இருக்கட்டும், உறுப்பினராக இருக்கின்றீர்கள். இதுவே மிகவும் நல்லது செய்துள்ளீர்கள். ஆனால் ஒவ்வொரு உறுப்பினரும் நம்பர் 1 ஆக வேண்டும். இந்த துறையை சார்ந்த உறுப்பினர் இருக்கிறார் என்று வெறும் பெயர் மட்டும் குறிப்பிடக்கூடாது. இந்த துறையினரின் சுய முன்னேற்றத்திற்கான உறுப்பினராக இருக்கிறார் என்பது இருக்க வேண்டும். இது முடியுமா? துறையின் நிமித்தமானவர்கள் யாரோ அந்த நிமித்தமானவர்கள் எழுந்திரியுங்கள். வெளிநாட்டிலும் கூட 4-5 பேர் நிமித்தமாக இருக்கின்றீர்கள், அவர்களும் எழுந்திரியுங்கள். பாப்தாதாவிற்கு அனைவரும் மிகவும் சக்திசாலியான மூர்த்திகளாக தெரிகிறீர்கள். மிகவும் நல்ல மூர்த்திகள் ஆவீர்கள். நீங்கள் அனைவரும் 15 தினங்களுக்குள் ஏதாவது செய்து காண்பிப்போம் என்று நினைக்கிறீர்களா? கூறுங்கள், இது சாத்தியமா? மற்றவர்கள் கூறுங்கள், செய்ய முடியுமா என்ன? யாரும் கோபப்பட மாட்டோம் என்று நிர்வாகத்துறை திட்டமிட்டுள்ளது. அதையும் விசாரணை செய்கின்றீர்களா? சகோதரிகளாகிய நீங்கள் 15 தினங்களில் விசாரணை செய்து முடிவை சொல்ல முடியும் என்ற தைரியம் வைத்துள்ளீர்களா? வெளிநாட்டினர் ஆம் என்று கூறிக்கொண்டு இருக்கிறார்கள். நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? முடியுமா? பாரதத்தினர் சொல்லுங்கள், முடியுமா? பாப் தாதாவிற்கு உங்கள் அனைவருடைய முகத்தை பார்த்து முடிவு நன்றாக இருப்பதாக தெரிகிறது. ஆனால் ஒருவேளை 15 தினங்களுக்கு மட்டும் கவனம் கொடுப்பதற்கான முயற்சி செய்தீர்கள் என்றால் இந்த பயிற்சி வருங்காலத்திலும் பயன்படும். இப்பொழுது இப்படிப்பட்ட மீட்டிங் போட வேண்டும். அதில் ஏதாவது ஒரு குணம், ஏதாவது ஒரு சக்திக்கான லட்சியம் வைக்க வேண்டும். யார் வைக்கின்றீர்களோ அவர்களுக்கு அதற்கான நம்பரை பாப்தாதா கொடுப்பார்கள். சுய சேவையில் நம்பர் 1 வரும் துறை யார் யார் என்பதை பாப்தாதா பார்த்து கொண்டு இருக்கிறார்கள். ஏனென்றால் திட்டம் மிகவும் நன்றாக போடுகிறீர்கள் என்பதை பாப்தாதா பார்ப்பார்கள். ஆனால் சேவை மற்றும் சுய முன்னேற்றம் ஆகிய இரண்டும் ஒருவேளை இணைந்திருக்கவில்லை என்றால் சேவையின் திட்டத்தில் எந்த அளவு வெற்றி தேவையோ அந்த அளவிற்கு இருக்காது. ஆகையினால் சமயத்தின் அருகாமையை முன்னால் பார்த்து கொண்டே சேவை மற்றும் சுய முன்னேற்றத்தை இணைந்து செய்யுங்கள். சுய முன்னேற்றம் மட்டும் இருக்கக்கூடாது, சேவையும் தேவை. ஆனால் சுய முன்னேற்றத்தின் நிலையினால் சேவையில் வெற்றி அதிகமாக கிடைக்கும். சேவை மற்றும் சுய முன்னேற்றம் செய்பவரின் வெற்றியின் அடையாளம் இரண்டிலும் சுயம் தானும் தன்னால் திருப்தியாக இருக்க வேண்டும். மற்றும் யாருக்கு சேவை செய்கின்றீர்களோ அவர்களுக்கும் சேவையின் மூலம் திருப்தியின் அனுபவம் ஏற்பட வேண்டும். ஒருவேளை தனக்கும் மற்றும் யாருடைய சேவைக்கு நிமித்தமாக இருக்கின்றீர்களோ அவர்களுக்கும் திருப்தியின் அனுபவம் ஏற்படவில்லை என்றால் வெற்றி குறைவாகவும் உழைப்பு அதிகமாகவும் உள்ளது என்று பொருள். சேவையில் மற்றும் சுய முன்னேற்றத்தில் எளிதாக வெற்றியடைவதற்கான தங்க சாவி எது என்பதை நீங்கள் அனைவரும் அறிவீர்களா? அனைவருக்கும் அனுபவம் உள்ளது. நடத்தை, முகம், சம்பந்தம், தொடர்பில் நிமித்த உணர்வு, பணிவின் உணர்வு, அப்பழுக்கற்ற பேச்சு ஆகிய இவையே தங்கச்சாவி ஆகும். பிரம்மா பாபா மற்றும் ஜெகதம்பாவை பார்த்திருக்கின்றீர்கள். ஆனால் இப்பொழுது ஆங்காங்கே சேவையில் வெற்றியின் சதவிகிதம் உள்ளது. என்ன விரும்புகிறீர்களோ, எவ்வளவு செய்கின்றீர்களோ, எந்த அளவு திட்டத்தை உருவாக்குகின்றீர்களோ அதில் ஏன் சதவீதம் ஏற்படுகிறது? பாப் தாதா பெரும்பான்மையாக பார்த்த காரணம் என்னவென்றால் வெற்றியில் குறைபாட்டிற்கான காரணம் ஒரு வார்த்தை. அது என்ன? நான். நான் என்ற வார்த்தை மூன்று விதத்தில் பயன்படுகிறது. நான் ஆத்மா என்ற ஆத்ம உணர்வின் நிலையில் கூட நான் என்ற வார்த்தை வருகிறது. தேக உணர்விலும் நான் என்ன சொல்கின்றேனோ செய்கின்றேனோ அதுதான் சரி. நான் புத்திவான், இது எல்லைக்கு உட்பட்ட நான். நான் இந்த தேக அபிமானத்திலும் நான் என்பது வருகிறது. மற்றும் மூன்றாவது ஒருவர் உள்ள சோர்வு அடையும் பொழுதும் நான் என்பது வருகிறது. நான் இதை செய்ய முடியாது, எனக்குள் தைரியம் இல்லை, நான் இதை கேட்க முடியாது, நான் இதை கரைத்து கொள்ள முடியாது. ஆக பாப்தாதா மூன்று விதமான நான் நான் என்ற பாடலை அதிகமாக கேட்டுக்கொண்டே இருக்கிறார்கள். பிரம்மா பாபா ஜெகதம்பா நம்பர் பெற்றிருக்கிறார்கள் என்றால் அவர்களிடம் தலைகீழான நான் என்ற உணர்வே இல்லாத நிலை, அதை பற்றி ஞானமே இல்லாத நிலை என்ற விசேஷ தன்மை இருந்தது. நான் ஆலோசனை கொடுக்கின்றேன், நான் சரி என்று ஒரு பொழுதும் பிரம்மா பாபா கூறியதே இல்லை. பாபா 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 செய்வித்துக் கொண்டிருக்கிறார். நான் செய்யவில்லை, நான் புத்திசாலி அல்ல, குழந்தைகள் புத்திசாலிகள் என்று கூறினார். ஜெகதம்பாவினுடைய ஸ்லோகன் நினைவு உள்ளதா? பழையவர்களுக்கு நினைவு இருக்கும். கட்டளை கொடுப்பவர் கட்டளைப்படி நடத்தி கொண்டிருக்கிறார். நான் என்பது இல்லை. இயக்கக்கூடிய பாபா இயக்கிக் கொண்டிருக்கிறார். செய்விக்கக்கூடிய தந்தை செய்வித்துக் கொண்டு இருக்கிறார். ஜெகதம்பா இதையே கூறினார்கள். எனவே முதலில் அனைவரும் தனது உள்ளத்திலிருந்து இந்த அபிமானம் மற்றும் ஸ்வமானத்தின் எனவே முதலில் அனைவரும் தனது உள்ளத்திலிருந்து இந்த அபிமானம் மற்றும் அவமானத்தின் நான் என்பதை முடித்துவிட்டு முன்னேறுங்கள். ஒவ்வொரு விஷயத்திலும் பாபா பாபா என்பது இயல்பாக வெளிப்பட வேண்டும், இயற்கையாக வெளிப்பட வேண்டும். ஏனென்றால் தந்தைக்கு சமமாக ஆவதற்கான சங்கல்பம் அனைவரும் செய்திருக்கின்றீர்கள். சமமாக ஆவதில் இந்த ஒரு ராயலான நான் என்ன என்பதை எரித்து விடுங்கள். நல்லது. கோபமும் படமாட்டீர்கள். கோபம் ஏன் வருகிறது? ஏனென்றால் நான் வருகிறது. ஹோலி கொண்டாட வந்திருக்கின்றீர்கள் அல்லவா? முதலில் எந்த ஹோலி கொண்டாடுகிறீர்கள்? எரிக்கக்கூடிய ஹோலி. உண்மையில் நீங்கள் மிகவும் நல்லவர்கள், மிகவும் தகுதியானவர்கள். தந்தையின் ஆசையின் தீபம் ஆவீர்கள். இந்த சிறிதளவு நான் என்பதை மட்டும் வெட்டிவிடுங்கள். இரண்டு நான் என்பதை வெட்டிவிடுங்கள். ஒரு நான் என்பதை வைத்துக் கொள்ளுங்கள். ஏன்? உங்களுடைய அநேக சகோதர சகோதரிகள் பிராமணர்கள் அல்ல. அஞ்ஞானி ஆத்மாக்கள் தன்னுடைய வாழ்க்கையில் தைரியத்தை இழந்து விட்டார்கள் என்பதை பாப்தாதா பார்த்து கொண்டிருக்கிறார். இப்பொழுது அவர்களுக்கு தைரியத்தினுடைய ரக்கைகளை கொடுக்க வேண்டும். முற்றிலும் ஆதரவற்றவர்களாக ஆகிவிட்டனர், நம்பிக்கையற்றவர்களாக ஆகிவிட்டனர். ஹே கருணை உள்ளமுடைய கிருபை தயை காட்டக்கூடிய உலகின் ஆத்மாக்களுடைய இஷ்ட தேவ ஆத்மாக்களே, தங்களுடைய சுப பாவனை, கருணைக்கான பாவனை, ஆத்ம பாவனை மூலம் அவர்களின் பாவனையை பூர்த்தி செய்யுங்கள். உங்களுக்கு அவர்களுடைய துக்கம், அமைதியற்ற தன்மையின் அதிர்வலைகள் வரவில்லையா? நீங்கள் நிமித்தமான ஆத்மாக்கள் ஆவீர்கள், மூதாதையர்கள், பூஜைக்கு உரியவர்கள் ஆவீர்கள், விருட்சத்தின் தண்டு ஆவீர்கள், அஸ்திவாரம் ஆவீர்கள். நம்முடைய இரட்சகர்கள் எங்கே சென்று விட்டனர்? நம்முடைய இஷ்ட தேவதைகள் எங்கே சென்று விட்டனர் என்று அனைவரும் உங்களை தேடிக்கொண்டு இருக்கிறார்கள். தந்தைக்கு அதிகமான கூக்குரல்கள் கேட்கின்றன. இப்பொழுது சுய முன்னேற்றத்தின் மூலம் வெவ்வேறு சக்திகளின் சகாஷ் கொடுங்கள். தைரியம் என்றும் தைரியம் என்ற ரக்கைகளை கொடுங்கள். தன்னுடைய பார்வை மூலம் திருஷ்டிதான் உங்களுடைய பீச்சாங்குழல் ஆகும். எனவே தன்னுடைய பார்வை மூலம் அந்த பீச்சாங்குழல் மூலம் சுகத்தின் வர்ணத்தை பூசுங்கள், அமைதியின் வர்ணத்தை பூசுங்கள், அன்பின் வர்ணத்தை பூசுங்கள், ஆனந்தத்தின் வர்ணத்தை பூசுங்கள். நீங்களோ பரமாத்ம தொடர்பு என்ற வர்ணம் பூசப்பட்டு விட்டீர்கள். மற்ற ஆத்மாக்களுக்கும் சிறிதளவு ஆன்மீக வர்ணத்தின் அனுபவத்தை செய்வியுங்கள். பரமாத்ம சந்திப்பினுடைய மங்களமான திருவிழாவை அதன் அனுபவத்தை ஏற்படுத்துங்கள். அலைந்து கொண்டிருக்கும் ஆத்மாக்களுக்கு புகலிடத்திற்கான வழியை கோருங்கள். சுய முன்னேற்றத்திற்கான திட்டத்தை உருவாக்குவீர்கள் தானே. இதில் சுயத்தின் சோதனையாளராகி இந்த ராயலான நான் என்பது வரவில்லை தானே என்று சோதனை செய்ய வேண்டும். ஏனென்றால் இன்று ஹோலி கொண்டாட வந்துள்ளீர்கள். இன்று தேக அபிமானம் மற்றும் அவமானத்தின் நான் என்பது என்ன வருகிறதோ, மனமுடைந்து போவதன் நான் என்பது என்ன வருகிறதோ, இதை எரித்துவிட்டுதான் செல்ல வேண்டும், கூடவே எடுத்து செல்ல வேண்டாம் என்ற இந்த சங்கல்பத்தை பாப்தாதா கொடுக்கின்றார்கள். கொஞ்சம் எரித்து விடுவீர்கள் அல்லவா? நெருப்பு மூட்டுவீர்களா? ஜுவாலாமுகி யோக அக்னியை எரிய செய்யுங்கள். எரிக்க வருகிறதா? ஜுவாலாமுகி யோகம் வருகிறதா அல்லது சாதாரண யோகம் வருகிறதா? ஜுவாலாமுகி ஆகுங்கள். லைட் மைட் ஹவுஸ் ஆகுங்கள். இது பிடித்திருக்கின்றதா? கவனம் தேவை. நான் என்பதை எரித்து விடுங்கள். பாப்தாதா எப்பொழுது நான் நான் என்ற பாடலை கேட்கிறார்களோ அப்பொழுது சுவிட்சை அணைத்து விடுகிறார்கள். ஆஹா ஆஹா என்ற பாடல் ஒலிக்கும் பொழுது சத்தத்தை அதிகப்படுத்துகிறார். ஏனென்றால் நான் நான் என்பதன் ஈர்ப்பு அதிகமாக உள்ளது. இது இல்லை, இது இல்லை, இவ்வாறு இல்லை, அவ்வாறு இல்லை என்று ஒவ்வொரு விஷயத்தையும் இழுப்பார்கள். இழுப்பதன் காரணத்தால் பதற்றம் உருவாகி விடுகிறது. பாப் தாதாவிற்கு பற்று, பதற்றம் மற்றும் சுபாவம், தலைகீழான சுபாவம் உண்மையில் பிடிப்பது இல்லை. சுபாவம் என்ற வார்த்தை நன்றாக உள்ளது. சுபாவம் என்றால் சுயத்தின் உணர்வு.
ஆனால் அதை தலைகீழானதாக ஆகிவிட்டீர்கள். சுபாவம் விஷயத்தை இழுக்காதீர்கள். தன் பக்கம் எவரையும் ஈர்க்காதீர்கள். அதுவும் மிகவும் குழப்பமடைய செய்கிறது. எவரேனும் எவ்வளவு வேண்டுமானாலும் உங்களை சொல்லட்டும், ஆனால் தன் பக்கமாக ஈர்க்காதீர்கள். விஷயத்தை ஈர்க்காதீர்கள். ஈர்ப்பது முடிந்துவிட வேண்டும். பாபா பாபா மற்றும் பாபா இது பிடித்திருக்கிறது அல்லவா? ஆகவே தலைகீழான நான் என்பதை இங்கேயே விட்டுவிட்டு செல்ல வேண்டும். கூடவே எடுத்துச் செல்ல வேண்டாம். ரயிலில் சுமை ஏறிவிடும். நான் பாபாவினுடையவன், பாபா என்னுடையவர் என்ற உங்களுடைய பாடல் உள்ளது அல்லவா? ஒரு நான் என்பதை வைத்துக் கொள்ளுங்கள். இரண்டு நான் என்பதை அழித்து விடுங்கள். ஹோலி கொண்டாடி விட்டீர்களா? சங்கல்பத்தில் எரித்து விட்டீர்களா? இப்பொழுதும் சங்கல்பம் செய்யுங்கள். சங்கல்பம் செய்தீர்களா? கையை உயர்த்துங்கள். செய்து விட்டீர்களாம் அல்லது கொஞ்சம் கொஞ்சம் வைத்துள்ளீர்களா? கொஞ்சம் கொஞ்சம் அனுமதி கொடுக்கலாமா? யார் அவ்வாறு நினைக்கிறீர்கள்? கைகளை உயர்த்துங்கள். கொஞ்சம் இருக்கும் அல்லவா? இருக்காதா? நீங்கள் மிகவும் துணிச்சலானவர்கள். வாழ்த்துக்கள். மகிழ்ச்சியில் நடனமாடுங்கள், பாடுங்கள். பதற்றத்தில் அல்ல, இழுபறியில் அல்ல. நல்லது. இப்பொழுது ஒரு நொடியில் தங்களுடைய மனதிலிருந்து அனைத்து சங்கல்பங்களையும் முடித்துவிட்டு ஒரு நொடியில் தந்தையுடன் பரம்தாமத்தில் உயர்ந்ததிலும் உயர்ந்த இடத்தில் உயர்ந்ததிலும் உயர்ந்த தந்தையுடன் உயர்ந்த ஸ்திதியில் அமர்ந்து விடுங்கள். மேலும் தந்தைக்கு சமமான மாஸ்டர் சர்வசக்திவான் ஆகி உலகின் ஆத்மாக்களுக்கு சக்திகளின் கிரணங்களை கொடுங்கள். நல்லது. நாலாபுறங்களிலும் உள்ள புனிதமான உயர்வான குழந்தைகளுக்கு, அனைத்து உலக நன்மை செய்யக்கூடிய விசேஷமான ஆத்மாக்களுக்கு, அனைத்து மூதாதையர் பூஜைக்கு உரிய ஆத்மாக்களுக்கு, தந்தையின் அனைத்து இதய சிம்மாசனதாரி குழந்தைகளுக்கு பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் உள்ளத்தின் ஆசீர்வாதங்கள். ஆன்மீக தந்தைக்கு ஆன்மீக குழந்தைகளின் அன்பு நினைவுகளும் வணக்கங்களும். வெகு தூரத்தில் இருந்து கடிதங்கள் வந்துள்ளன. கார்டுகள், இமெயில், கம்ப்யூட்டர் மூலம் பாப்தாதாவிடம் செய்திகள் வந்துவிட்டன. மற்றும் பாப்தாதா அந்த குழந்தைகளை முன்னால் பார்த்து பல கோடி மடங்கு அன்பு நினைவுகளை கொடுத்து கொண்டு இருக்கிறார்கள். வரதானம் தன்னுடைய மூதாதையர் சொரூபத்தின் நினைவு மூலம் அனைத்து ஆத்மாக்களையும் சக்திசாலியாக ஆக்கக்கூடிய ஆதார உத்தார மூர்த்தி ஆகுக.
விளக்கம்: இந்த சிருஷ்டி விருட்சத்தின் மூல தண்டு அனைவரின் பூர்வஜ் ஆகிய நீங்கள் பிராமணரிலிருந்து தேவதை ஆகக்கூடியவர்கள். ஒவ்வொரு கர்மத்தின் ஆதாரமான, குல மரியாதைகளின் ஆதாரமான, பழக்க வழக்கங்களின் ஆதாரமான பூர்வஜாகிய நீங்கள் அனைத்து ஆத்மாக்களின் ஆதார மற்றும் உத்தார, அதாவது முன்னேற்றக்கூடியவர் ஆவீர்கள். தண்டாகிய உங்கள் மூலம்தான் அனைத்து ஆத்மாக்களுக்கும் உயர்ந்த எண்ணங்களின் சக்தி மற்றும் அனைத்து சக்திகளும் கிடைக்கிறது. அனைவரும் உங்களை பின்பற்றி கொண்டு இருக்கிறார்கள். ஆகையால் இந்த அளவு பெரிய பொறுப்பு இருப்பதை புரிந்து கொண்டு ஒவ்வொரு சங்கல்பம் மற்றும் கர்மம் செய்யுங்கள். ஏனென்றால் மூதாதையர் ஆத்மாக்களாகிய உங்களுடைய ஆதாரத்தில்தான் சிருஷ்டியின் சமயம் மற்றும் ஸ்திதியின் ஆதாரம் உள்ளது. ஸ்லோகன்: யார் அனைத்து சக்திகளின் கிரணங்களை நாலாபுறங்களிலும் பரப்புகிறார்களோ அவர்களே ஞான சூரியன் ஆவார்கள். அவ்யக்த சமிஞ்சை: எண்ணங்களின் சக்தியை சேமிப்பு செய்து சிரேஷ்ட சேவைக்கு நிமித்தமாகுங்கள். மூன்று சேவைகளின் காரணத்தால் கட்டுப்படுத்தும் சக்தி, ஆட்சி புரியும் சக்தி குறைந்து விடுகிறது. அந்த மூன்று வார்த்தைகள், ஒன்று ஏன், இரண்டாவது என்ன, மூன்றாவது வேண்டும். இந்த மூன்று வார்த்தைகளை முடித்துவிட்டு ஒரு வார்த்தை மட்டும் சொல்லுங்கள். ஆஹா என்று கூறுங்கள். அப்பொழுது கட்டுப்படுத்தும் சக்தி வந்துவிடும். பிற சங்கல்ப சக்தி மூலம் எல்லையற்ற சேவைக்கு நிமித்தமாக முடியும். ஓம் சாந்தி.